வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு ஒருவருக்கும். இப்போ பா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வடிவுடைய manikka malai, திரு வள்ளலார் பெருமான் அருளியது. நம்ம இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்து பார்ப்போம். ஓருருவாய் ஒற்றியூர் அமர்ந்தார் நின்னுடையவர் பெண் சீருருவாகு நின் மாற்றாலை நீ தெளியா திறத்தில் நீருரு வாக்கிச் சுமந்தார் அதை நினைந்திலையே வாருரு வார்கொங்கை நங்காய் வடிவுடைய மாணிக்கமே. சார்ந்தே நின்பால் ஒற்றியூர் வாழ் நாயகர் தாமகிழ் கூர்த்தலே குலாவும் அக்கொள்கையை காணில் கொதிப்பால் என்று தேர்ந்தே அக்கங்கை செஞ்சடைமேல் சிறை செய்தனர் ஒன்வார்ந்தே குழைகொள் விழியாய் வடிவுடைய மாணிக்கமே. நீயே எனது பிழை குறிப்பாயெனில் நின்னடிமை பேயேன் செய்யும் வண்ணம் எவ்வண்ணமோ என்னை பெற்றளிக்கும் தாயே கருணை தடங்கடலே ஒற்றிச் சார் குமுத வாயே சௌந்தரமானே வடிவுடைய மாணிக்கமே. முப்போதும் அன்பர்கள் வாழ்த்தொற்றியூர் எம்முதல்வர் மகிழ்வொப்போ தருமலை பெண்ணா அமுதே என்று வந்து நினை எப்போதும் சிந்தித்திடர் நீங்கி வாழ எனக்கருள்வாய் மைப்போதனை கண்மானே வடிவுடைய மாணிக்கமே. மீதலார் தேர்களுள் யார் வணங்காதவர் மேவு நடுவர் பூதலத் தோர்களுள் யார் புகழாதவர் போற்றி நிதம் பாதலத் தோர்களுள் யார் பணியாதவர் பற்றி நின்றால் மாதளம் தோ கொற்றி வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே. சேய்குற்றம் தாய் பொறுத்தேதிட வருகென செம்புவல் இக் நாய்க்குற்றம் நீ பொறுத்தாளுதல் வேண்டும் நவின்மதியின் தேய் குற்றமாற்றும் திருவொற்றியூர் நாதா தன் தேவி அன்பர் வாய்க்குற்றம் நீக்கும் மயிலே வடிவுடைய மாணிக்கமே. செங்கமல வாசனன் தேவி பொன்னானும் திருமுதலோர் சங்கம தாமிடற்றோங்கும் பொன்னானும் தலைகுனித்து துங்கமுற தாளும் நாணத் திருவற்றி தோன்றல் புலை மங்கள நாணுடையாளே வடிவுடைய மாணிக்கமே.
சேடறியான் மனம் வீச செயன்மனம் சேர்ந்து பொங்க ஏடார் பொழிலொற்றியூரனல் நெஞ்சம் இருந்துவக்க வீடா இருளும் மிகிலும் பின்னிட்டு வெறுவைத்த வாடா மலர்குழலாளே வடிவுடைய மாணிக்கமே. புறநோக்கினால் பொடி தேக்கிய ஒற்றிப் புனிதர்களை கரநோக்கி நல்லமுதாக்கி நின் போற்றும் கருதினரா தரநோக்கி உள்ளிருள் நீக்கி மெய்ஞான தனி சுகந்தான் வரநோக்கி ஆள்விழி மானே வடிவுடைய மாணிக்கமே. உன்னும் திருவொற்றியூருடையார் நெஞ்சுவப்ப எழில் துன்னும் உயிர்பயிர் எல்லாம் தழைக்க சுகக்கருணையென்னும் திருவாமுதோயாமல் ஊற்றி எமதுள்ளத்தின் மன்னும் கடைக்கண் மயிலே வடிவுடைய மாணிக்கமே. வெள்ளம் குளிரும் சடைமுடியோன் ஒற்றி வித்தகன் தன் உள்ளம் குளிர மெய் பூரிப்ப ஆனந்தம் ஊற்றெழுப்ப தெல்லம் குளிரின் அமுதே அளிக்கும் செவ்வாய்க்கு முத வல்லம் குளிர்மூத்த மானே வடிவுடைய மாணிக்கமே. மானந்த மார்வயல் காழி கவுணியர் மாமாணிக்கன் ரானந்த இன்னா அமுதூறும் திருமுலை ஆரணங்கே கானந்த ஓங்கும் எழிலொற்றியூர் யார் உட்களித்தலையும் வானந்தரொடு மானிய மானே வடிவுடைய மாணிக்கமே. வான் தேட நான்கு மறை தேட மாலுடன் வாரிசமே லான் தேட மற்றவை அருந்தவர் தேட என் அன்பின்மையால் யான் தேட என்னுள்ளம் சேர் ஒற்றியூர் எம் இருநிதியே மான் தேடும் வாட்கண் மயிலே வடிவுடைய மாணிக்கமே. முத்தேவர் விண்ணவர் முதல் தேவர் சித்தர் முனிவர் மற்றவை எத்தே வரு நின்னடி நினைவார் நினைக்கின்றலர்தாம் செத்தே பிறக்கும் சிறியார் அன்றோ ஒற்றி தேவர் நற்றா மத்தேவர் வா மயில் மயிலே வடிவுடைய மாணிக்கமே. திருநாள் நினைத்தொழும் நன்னாள் தொழாமல் செலுத்திய நாள் கருநாள் என மறையெல்லாம் புகழும் கருத்தறிந்தே ஒரு நாளிலும் நின்றனை மறவார் அன்பார் ஒற்றியில் வாழ் மறுநாள் மலர்குழல் மானே வடிவுடைய மாணிக்கமே. வானால் அடைவர் வறுமையுற்றார் நன் மனைமக்கள் பொன் பூணால் இடம் புகழ் போதம் பெறுவார் பின் புன்மை ஒன்றும் காணா நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்ணுதல் பால் மாணவர் உற்ற மயிலை வடிவுடைய மாணிக்கமே.
சீரேறி வாய் திருவொற்றியூர் பரமசிவத்தை நினை பேரறிவாய் அவ்வறிவாம் வெளிக்கத் புறத்து நின்றாய் யாரறிவார் நின்னை நாயேன் அறிவ தகழுடைத்தே வாரறி பூன்முலை மானே வடிவுடைய மாணிக்கமே. போற்றிடுவோர் தம் பிழையாயிரும் பொறுத்தருள் செய் வீற்றொளிர் ஞான விளக்கே மரகத மென் கரும்பே ஏற்றொளிர் ஒற்றி இடத்தார் இடத்தில் இலங்கும் உயர் மாற்றொளிர் பசும் பொன்னே வடிவுடைய மாணிக்கமே. ஆசையுள்ளார் அயன்மால் ஆதி தேவர்கள் யாரும் நின்தாள் பூசையுள்ளார் எனில் எங்கே உலகர் செய் பூசை கொள்வார் தேசையுள்ளார் ஒற்றியுடையார் யார் இடர் சேரும் அயிலே மாசையுள்ளார் புகழ் மானே வடிவுடைய மாணிக்கமே. அண்டாரை வென்றுலகாண்டு மெய்ஞானம் அடைந்து விண்ணில் பண்டாரை சூழ்மதி போலிருப்போர்கள் நின் பத்தர் தாம் கண்டாரை கண்டவர் அன்றோ திருவொற்றியூர் கண்ணுதல் சேர் வண்டாரை வேலென மானே வடிவுடைய மாணிக்கமே. அடியார் தொழுநின் அடிப்பொடிதான் சற்றணிய பெற்ற முடியால் அடிக்கு பெருமை பெற்றார் அம்முகுந்தன் சந்தக் கடியார் மலரயன் முன்னோர் தென் ஒற்றிக் கடவுட் செம்பால் வடியா கருணை கடலே வடிவுடைய மாணிக்கமே. ஒவ்வாதயன் முதலோர் முடி கோடி உரமிழந்து படில் ஆவா அனிச்சம் பெறாமலர் சிற்றடி ஆற்றங் கொலோ காவா இமயப் பொற்பாவாய் அருளொற்றிக் காமர் வல்லி வாவா எனும் அன்பர் வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே. இட்டார் மறைக்கும் உபநிடத்திற்கும் இன்னும் சற்றும் எட்டா நின் பொன்னடி போதொழியேன் தலை கெட்டும் கொடுங்கோலே கட்டார் சடைமுடி ஒற்றி எம்மான் நெஞ்சகமத் அமர்ந்த மட்டார் குழல் மடமானே வடிவுடைய மாணிக்கமே. வெளியாய் வெளிக்குள் வெறு வெளியாய் சிவமே நிறைந்த ஒளியாய் ஒளிக்குள் ஒளியாய் பறை நினைப்பவரை ஒப்பவராவார் எளியார் கலியார் திருவொற்றியாய் திருவொற்றியூரார் மெய்யினி இனிது பரி மலியா நிற்றோங்கு மருவே வடிவுடைய மாணிக்கமே. விணங்காதல்லன்பர் தன் அன்பிற்கு நின் புலவிக்கும் அன்றி வணங்கா மதிமுடி எங்கள் பிரான் ஒற்றி வானும் நின் குணங்காதளித்து மெய்கூறு தந்தான் என கூறுவர் உன் மனம் காதலித்தறியார் வடிவுடைய மாணிக்கமே. நாற்பத்தெட்டோட நிறைவாகுது. அடுத்த பதிவில் நாற்பத்தொம்போதுலேருந்து பார்க்கலாம்.